Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி முருங்கைக்காயை வச்சு கிரேவி பண்ண போகிறேன். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நம்ம எந்த டிஃபன் ரெசிபிஸ் பண்ணாலும் இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்க போகிறோம். வேக வச்சுட்டு நான் இதில் உள்ள பல்ப்பை எடுத்துட்டு அதில் நான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த கிரேவி வந்து சாப்பிடுவாங்க, தெரியவே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முருங்கைக்காயை வேக வச்சுக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்காமல் நான் வந்து இதை ஸ்டீம் பண்ணி, அதாவது கொ இட்லி கொப்பரை அப்படி இல்லைன்னா இட்லி தட்டில் வச்சு நம்ம வந்து இதை நல்லா வேக வச்சுக்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு முருங்கைக்காய் நல்லா தடிசு தடிசாக எடுத்திருக்கேன். அஞ்சு முருங்கைக்காய் எடுத்து நான் இந்த மாதிரி நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பெருசாக கட் பண்ணும்போது நமக்கு பல்ப் எடுக்கிறதுக்கு, உள்ளே உள்ள சதப்பகுதி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறனால நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்காயை நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி கொப்பரை எடுத்துட்டு அடியில் தண்ணி விட்டுட்டு மேலே ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நான் நீள நீளமாக கட் பண்ணனால இப்படி எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற முருங்கைக்காயும் நம்ம இதில் வச்சிடலாம். இப்போ நான் எல்லா முருங்கைக்காயும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. ஏன்னா என்னோட முருங்கைக்காய் வந்து நல்லா தடி தடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து டைம் எடுக்கும். இதே இது நீங்கள் நல்ல பிஞ்சான முருங்கைக்காய் வச்சிங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடுவோம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முருங்கைக்காய் வந்து நல்ல நிறம் மாதிரி வந்துடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொரு முருங்கைக்காயாக எடுத்து எல்லா முருங்கைக்காயும் நான் வந்து இதை பிளே ஒரு பெரிய பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம வேக வைக்கிற எல்லா முருங்கைக்காயும் நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கு அப்புறமா பல்ப் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் ஓரளவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை பல்ப்பை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்காக தான் நான் இவ்வளோ பெருசாக நான் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்திருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி பல்ப்பு உள்ளே உள்ள பல்ப்பு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது தோலை வந்து நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். அடுத்ததும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை தனியாக இந்த மாதிரி எடுத்துருவோம்.
இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற எல்லா முருங்கைக்காலையும் நான் இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் உள்ளே உள்ள பல்ப் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முருங்கைக்காயில் உள்ள சதை பகுதி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி எடுத்து நான் போட்டு வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிடலாம். ரொம்ப நைஸாக திரிக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு தடவை நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்ட் நம்ம வந்து ஒரு திருப்பு திருப்பி நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரே ஒரு திருப்பு திருப்பி நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நைஸாக இல்லாமல் அந்த இது வந்து நமக்கு அப்படியே தெரியணும். தெரிகிற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவியில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நமக்கு வழுவழுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இதே இதே அளவில் நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடு கடுகு சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்து இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த சைஸில் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக எப்பவும் செய்கிற வெங்காயத்தை விட இந்த வெள்ளை வெங்காயம் வந்து நமக்கு உடம்புக்கு சூடு தணிக்கும். அதனால நான் இதை வந்து சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வெந்து வர்றதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கியாச்சு. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம முருங்கைக்காய் அரைச்சி வச்சது அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தோட இந்த முருங்கைக்காயில உள்ள சதப்பகுதியும் எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நம்ம வந்து புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்துட்டு அதை ரெண்டு தடவையாக நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து எப்பவும் சாம்பார் பண்ணுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்காம கொஞ்சம் திக்கான ஒரு புளி தண்ணியாக நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒன்றரை டம்ளர் கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு நான் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து இதில் விட்டுருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் அல்லது சாம்பார் பொடி எது வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு செய்கிறனால சாம்பார் பொடி போட்டிருக்கேன். இதே இது நீங்கள் டிஃபன் ஐட்டம்க்கு இதை வந்து சைட் டிஷ்ஷாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள், தனியா தூள் அதெல்லாம் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நான் ஒரு எட்டு பூண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரைச்சி அரை இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்து அதை ரெண்டு துண்டாக எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம வந்து தேங்காய் போட்டு செஞ்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் நாலே நாலு துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடுறேன். இப்போ இது கூட நாலு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நீங்கள் இதுலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கரகரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். தக்காளியும் நம்ம வந்து கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து போட மறந்துட்டேன். நான் இந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. நான் இந்த அரைச்ச விழுதியும் இதோடு சேர்த்துடுறேன். சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். ஏன்னா தக்காளி எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அது வந்து நல்லா நமக்கு வந்து பச்சை ஸ்மெல் போகணும். ரா ஸ்மெல் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் அப்புறமா தனியா தூள் அதெல்லாம் போட்டு நம்ம பண்ணலாம். நான் இன்னைக்கு லஞ்சுக்கு பண்ணுறதுனால நான் வந்து சாம்பார் பொடி மட்டும் தான் போட்டு பண்ணுறேன். உங்களுக்கு கரம் மசாலா வேணும்னா கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதிச்சு நமக்கு கொஞ்சம் திக்காக வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து ஒயிட் ரைஸில் இதை போட்டு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கறி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் முருங்கைக்காய் சாப்பிடலையேன்னு கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி நீங்கள் பல்ப்பு மட்டும் தனியாக வேக வச்சு பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கிரேவியோ இல்லை சாம்பாரோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.